பகவதியே, தேவனே, தேவியே, தேவன் சரணம், தேவி சரணம், சங்கரன் சரணம், சங்கரி சரணம், சங்கரன் பாதம், சங்கரி பாதம், சுவாமியே ஐயப்போ இருமுடி கட்டு இருமுடி கட்டு குண்டும் குழியும் குண்டும் குழியும்
தேவி சரணம், தேவன் சரணம், சங்கரி சரணம், சங்கரன் சரணம், சங்கரி பாதம், சங்கரன் பாதம், ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமிக்கு கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம், ஐயப்போ சாமியே சாமிக்கே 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 ஐயப்போ சாமியே.
குண்டும் குழியும் சுவாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் முந்திரி தேங்காய் கதலிப்பழம் சுவாமியே ஐயப்போ. ம்.
ஆ அப்படியே ஊத்துங்க நல்லா. கொஞ்சமா அப்படியே ஊத்திக்கிட்டே இருங்க. சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சாமியே.
ஐயப்பா.
அப்படியே ஒரு ரவுண்டிங் எடுத்துருங்க.
ம்.
போயிட்டீங்களா திருப்புறமயம்? திருப்புறமயம்.
திருப்புறம்பயம்.
ம் ம் ஐயப்பன் பக்தர்கள்
ஆ, திருப்புறம்பயத்தில் ஐயப்ப பக்தர்கள் இருமுடி கட்டு கட்டு விழா சிறப்பாக நடைபெறுகிறது.
இருமுடி கட்டு. ம்
அருள்மிகு சாட்சிநாத சுவாமி திருக்கோயில் தேனாபிஷேகம் குரு குருஸ்தலம் திருத்தலம் ஏடி விநாயகர்.
ஆமா சார், பெரிய கோயிலுக்கு இங்கேருந்து அப்படியே பெரிய கோயில் இருங்க.
ஆ போகலாம், போயிடலாம்ல.
இது இவ்வளோ எடுத்துருங்க.
ம், எடுக்கல, இந்த வரேன்.
இவ்வளோ எடுத்துட்டீங்களா? புளி போடுறது வந்தாங்க நம்மகிட்ட. உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் புளி போடுற யாரும் சொல்லுங்க. மிஷின் வாங்கியிருக்காங்க உங்க ஃப்ரெண்டு.